முருகா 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 முருகா. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாச தேடி தேடி உழலாதே. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாச தேடி தேடி உழலாதே உழலாதே. முந்தை வினையே வரா போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமையேனையாளத்தான முறை மீதே. முந்தை வினையே வராமல் போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமையேனையாளத்தான முறை மீதே. தந்ததன தான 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 செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும். தந்ததன தான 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 செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும்.
தாளத்தோடு நடமாடும்.
செஞ்சிறிய கால் விஷால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே.
தாளத்தோடு நடமாடும்.
தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவி மாலைக்கார அண்டருபகார சேவற்கார முடிமேலே.
அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்த மெகுவான ரூபகார எழிலான அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்த மெகுவான ரூபகார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை புறமாது வேளைக்கார செஞ்சொல்லடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சொல்லடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயுமாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. எதிரான செஞ்சமரை மாயுமாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. நடமாடும் சின்சிறிய கால் விஷால தோகை துங்க அனுகூல பார்வை வீர செம்பொன்மயின் மீதிலே எப்போது வருவாயே. விஷால தோகை துங்க அனுகூல பார்வை வீர செம்பொன்மயில் மீதிலே எப்போது வருவாயே. செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே.
முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமுடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி உழலாதே. மொழிகளுக்குள்ளே முற்பட்டதாய் விளங்கும் தமிழ் மொழி பாமாலைகளை கோடி கோடிக்கணக்காக சந்தப்பா வகையிலே அல்லது அழகான வகையிலே நீண்டனவாய் பாடி பாடி அழிவுறும் மக்கள்தம் மனைவாசல் எங்குளது என்று தேடித் தேடி நான் திரியாமல் முந்தி வினையே வராமல் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக முந்தடிமையேனை ஆளத்தானும் முனை மீதே. பழவினை என்பதை என்னை தொடராது ஓடிப்போகவும், பெண் ஆசை என்பது தூரத்தே ஓடிப்போகவும், அடிமைத்திறத்திலே முந்த வேண்டும் என்னும் ஆசை கொண்ட அடிமையாகிய என்னை ஆண்டருளும் பொருட்டு நீ என் முன்னிலையிலே திந்திதிமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சணகு சேகு தாளத்தோடு நடமாடும். திந்திமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சணகு சேகு என்று வரும் தாளத்துக்கு ஒக்க நடம் செய்கின்ற செஞ்சிறிய கால் விசாலத் தோகி துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதிலே எப்போது வருவாயே. செவ்விய சிறிய கால்களையும் அகன்ற தோகையும் தூயதாய் நன்மை புரிவதாய் உள்ள பார்வையையும் தீரத்தையும் செம்பொன்னிறத்தையும் உடைய மயில் மீது எப்போது வருவாய்? அந்தன்மறி வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டர் உபகார சேவற்கார அழகிய அருள்பாலிக்கும் வேத வேள்விக்கு காவல் புரியும் பெருமானே, செந்தமிழ் சொற்களால் தொடுக்கப்பட்ட பாமாலைகளை அணிந்து கொள்பவனே, தேவர்களுக்கு உபகாரியே, சேவர் கொடியோனே, முடிமேலி அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்த வெகுவான ரூபக்கார முடிமேலே கை கூப்பித்தொழும் அடியார்களிடம் அன்பு பூண்டுள்ளவனே, கிரௌஞ்சமலை ஊடுருவும்படி ஏவின வேல் கரத்தோனே, அழகு மிகப் பொலியும் திருவுருவம் கொண்டவனே, எழிலான சிந்துர மின்மேவு போகக்கார விந்தை குரமாது வேளைக்கார செஞ்சொல் அடியார்கள் வாரக்கார அழகுள்ள யானை மாது தேவசேனை விரும்பும் போகம் வாய்ந்தவனே, அழகிய குரமாது வள்ளியுடன் பொழுதுபோக்கும் மெய்க்காவற்காரனே, செஞ்சொற்களால் போற்றும் அடியார்கள் மீது அன்பு கொண்டவனே, எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்க ரண சூர சூரைக்கார செந்திநகர் வாழும் ஆண்மைக்காரப் பெருமாளே, எதிர்த்து வரும் பெரிய போரில் பகைவரை மாய்க்கும் மாயக்காரனே, பெரும் போரிலே சூரனை சூறையாடினவனே, சூறைக்காற்று போல அடித்து தள்ளினவனே, திருச்செந்தூர் நகரிலே வாழும் ஆட்சி திறனுள்ள பெருமாளே, செவ்விய சிறிய கால்களையும் அகன்ற தோகையையும் தூயதாய் நன்மை புரிவதாய் உள்ள பார்வையையும் தீரத்தையும் செம்பொன்னிறத்தையும் உடைய மயில் மீது எப்போது வருவாய்?